ஒரு நாட்டை காப்பாற்றுற இராணுவத்துக்கே பாதுகாப்பு இல்லாமல் இராணுவ வீரர்கள் கொத்து கொத்தா இராணுவத்தை விட்டு வெளியேறினாங்கன்னா இதெல்லாம் என்னப்பா சொல்கிறது? இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் pakistan இராணுவம் வந்து ரொம்ப மோசமான நிலமையில வந்து இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பாகிஸ்தானில் நாளுக்கு நாள் என்ன மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்றத நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். pakistan இராணுவத்துக்கு சுத்தமாக பாதுகாப்பு இல்லைங்க. ஏன்னா பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு பெரிய குடைச்சலை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஜாஃபர் எக்ஸ்பிரஸை வந்து ஹைஜாக் பண்ணாங்க. இதில் ஒரு சில pakistan வீரர்கள் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் pakistan இராணுவ வீரர்களை குறி வச்சு பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி தாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால எக்கச்சக்கமான pakistan வீரர்கள் வந்து இறந்து போய்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் தான் pakistan இராணுவ வீரர்களை பயங்கரமாக பீதி அடைய வச்சிருக்குங்க. இப்போ இதனால pakistan இராணுவ வீரர்கள் ஒரு சில பேர் என்ன முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, pakistan இராணுவத்திலேருந்து கஷ்டப்படுறதுக்கு பேசாமல் வேற வேலை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு நிறைய பேர் pakistan இராணுவத்திலேருந்து வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்கங்க. கிட்டத்தட்ட கடந்த வாரம் மட்டும் pakistan இராணுவத்திலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து அவங்களோட ஜாபை ரிசைன் பண்ணிட்டு pakistan இராணுவத்திலேருந்து வெளியேறி இருக்காங்க. இந்த ஒரு செய்தி தான் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருமே வெளியே வந்தது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானில் இருந்து அவங்களோட பொழப்புக்காண்டி வெளிநாடுகளுக்கு போக போகிறாங்க. அரபு நாடுகளான சவுதி, குவைத்து, கத்தாருன்னு சொல்லி இது மாதிரி நாடுகளுக்கு போய் வேற வேலைகளை பார்க்க போகிறாங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்குங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் pakistan இராணுவம் எந்த அளவுக்கு மோசமான நிலைமையில இருக்குது அப்படின்னு நமக்கு வந்து தெரியுதுங்க. ஏன்னா இவ்வளவு நாள் pakistan இராணுவத்துக்குள்ள என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெளியே தெரியக்கூடாதுன்னு pakistan வந்து ரொம்ப நல்லா பில்டப் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களோட நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் நாட்டிலலாம் பாதுகாப்பு கரெக்டாக இருக்குது, மக்கள் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு இவ்வளோ நாள் உருட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பாகிஸ்தானால் எந்த உருட்டல்களையும் பண்ண முடியலங்க. ஏன்னா எல்லா விஷயமும் இப்போ வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு காரணம் வந்து பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி தான். அந்த அளவுக்கு pakistan அரசாங்கத்தையும் சரி, pakistan இராணுவத்தையும் சரி நிம்மதியாக இருக்க விடாமல் மாற்றி மாற்றி தாக்குதலை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் வேடிக்கையாக வந்திருக்குங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே pakistan இராணுவ வீரர்கள் வந்து நாங்கள் பங்களாதேஷ் ஆர்மியை ட்ரெயின் பண்ண போகிறோம் அப்படின்னு pakistan இராணுவ வீரர்கள் வங்கதேசத்துக்கு வந்து போனாங்க. இதை ரெண்டு நாடுகளும் சேர்ந்து பெருசாக பில்டப் பண்ணாங்க. பார்த்தீங்களா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று கூடிட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல விஷயங்களை வந்து பண்ண போகிறோம், எங்களை pakistan army ட்ரெயின் பண்ண போகிறாங்க அப்படின்னு வங்கதேசம் தையா தக்கான்னு கூச்சிட்டு இருந்தாங்க.
ஆனால் அவங்க இந்த விஷயத்தை எப்படி பார்ப்பாங்கன்னே தெரிலங்க. ஏன்னா இவங்க வந்து ட்ரெயின் பண்ணுறதுக்காண்டி வங்கதேசத்துக்கு வந்தாங்க. ஆனால் அப்பேற்பட்ட pakistan இராணுவ வீரர்களுக்கே பாதுகாப்பு இல்லாமல் கொத்து கொத்தா pakistan இராணுவத்தில் இருந்து வெளியே இராணுவ வீரர்கள் போய்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே இதெல்லாம் பார்க்கும்போது தான் for every action there is an equal and opposite reaction சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த விஷயம் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா pakistan என்ன நினச்சாங்க, வங்கதேசத்துக்கு கூட கைகோர்த்து எப்படியாவது இந்தியாவுக்கு எதிராக பல சதி வேலைகளை வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு pakistan வந்து பிளான் பண்ணாங்க. ஆனால் அப்பேற்பட்ட பாகிஸ்தானுக்கு பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி ஒரு பெரிய ஆப்பா வச்சுட்டாங்க. இந்த ஒரு சிக்கல்ல இருந்து pakistan எப்படி வெளியே வரப்போகிறாங்கன்னே தெரில. இப்போ pakistan கிட்ட இருந்து மற்ற நாடுகள் கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி போகணும் அப்படின்னா அந்த நாட்டுக்கு ஃபஸ்ட்டு பாதுகாப்பு தான் முக்கியம். அந்த நாட்டு மக்கள் வந்து அந்த நாட்டில் பாதுகாப்பாக இருந்தாங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி போகும். ஆனால் பாகிஸ்தானில் பாதுகாப்பு அப்படின்றதே சுத்தமாக இல்லைங்க. இதனால தான் நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமை பாகிஸ்தானுக்கு அனுப்ப மாட்டோம்னு சொன்னோம். ஆனால் அப்போ கூட pakistan என்ன சொன்னாங்கன்னா, இன்னும் இந்தியா எப்படி பண்ணுறாங்க, இவங்களாம் இப்படி சொல்லாமா, எங்கள் நாட்டில் பாதுகாப்பெல்லாம் கரெக்டாக தான் வந்து இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இவங்க பேச்சை கேட்டு நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமை பாகிஸ்தானுக்கு அனுப்பி வச்சுருந்தா என்ன நிலைமை ஆயிருக்கும், பாகிஸ்தானில் பாதுகாப்பு எப்படி இருக்கும் அப்படின்றது நமக்கு முன்னாடியே தெரியும். இவ்வளவு நாள் நம்ம சொன்ன விஷயத்த pakistan வந்து கேட்கல. இனிமேலாவது பாகிஸ்தானில் பாதுகாப்பை வந்து கரெக்ட் பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.